சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், பயப்படாதே. சங்கீதம் 46:7. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். சேனை என்றால் ஒரு பெரிய படை. ஆமாம், கர்த்தரிடம் ஒரு பெரும் படையே உள்ளது. பரலோக தூதர்கள் சேனைகளாக இருக்கின்றனர். அவர் சொல்வதற்கு கட்டளையிட ஏராளமான தூதர்கள் தயாராக இருக்கின்றனர். அதனால் நாம் இந்த உலகத்திலே தனித்து விடப்பட்டதாகவோ அல்லது நமக்கு உதவுவதற்கு யாரும் இல்லாதது போலவோ உணர வேண்டிய அவசியமில்லை. சேனைகளின் தேவன் நம்மோடு இருப்பதால் நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை, பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தூதர்கள் நமது கண்களுக்கு தெரியாவிட்டாலும் கூட அவர்கள் நமக்கு உதவி செய்கிறவர்களாகவே இருக்கின்றனர். ஒவ்வொருவருக்கும் கூட தேவதூதர் நியமிக்கப்பட்டிருப்பதாக வேதத்தில் பார்க்கிறோம். இப்படி மனிதனுக்காக தேவன் ஒரு பெரிய சேனையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அவரையும் அவரது சேனையையும் மீறி நமக்கு எதுவும் நடக்காது. அதனால் பயப்படாதிருக்க வேண்டும். ஆனால் பிசாசோ நமக்கு யாருமே இல்லை என்பது போன்று சூழ்நிலைகளை உணர வைக்கிறான். அதனால் நமக்கு பயம் உண்டாகிறது. நம்மை யாருமே கண்டுகொள்ளாமல் இருப்பதை போல உணர வைக்கிறான். உலகத்தின் மாயையான போதனைகளை புகுத்தி நம்மை விழுந்து போக வைக்கிறான். ஆனால் பரிசுத்தவான்கள் இந்த மாயைக்கு விலகி போய்விடுகிறார்கள். பரிசுத்தவான்கள் எப்போதுமே தனித்திருக்கத்தான் விரும்புகிறார்கள். ஆனாலும் அவர்கள் தனித்தில்லை, அவர்களோடு சேனைகளின் கர்த்தர் இருக்கிறார் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனாலேயே அவர்களால் மகிழ்ந்திருக்க முடிகிறது. இந்த உலக ஐக்கியத்தோடு இருந்துதான் அவர்கள் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. தேவன் ஒருவர் போதும். அவரே பெரிய சேனையாக இருக்கிறார். அவரிடம் இல்லாத எதுவுமே கிடையாது. கர்த்தருடைய சேனைகள் யுத்தம் பண்ணக்கூட செய்வார்கள். அதுவும் நமது கண்களுக்கு தெரியாது. பிசாசு நமக்கு எதிராக பெரிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறான். பிசாசும் நமது கண்ணுக்கு தெரிய மாட்டான். அநேக நேரங்களில் அவனுடைய தந்திரங்களை எல்லாம் இந்த சேனைகள் நமக்காக யுத்தம் செய்து நம்மை விட்டு நீக்கி போடுகின்றன. உங்கள் வாழ்வில் வெறுமையாகவும் தனிமையாகவும் உணர்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் எப்போதும் நமக்கு துணை நின்று நமது காரியங்களை கவனித்து கொண்டே இருக்கிறார். பயப்படாதிருங்கள். ஆமென்.